நாகை அருகே குறுக்கத்தி Arulmiku ஸ்ரீ Madurabashini Ambal சமேத Arulmiku ஸ்ரீ Kadkapureeswarar ஆலய கும்பாபிஷேகம். nagapattinam மாவட்டம் கீழ்வேரூர் அடுத்த குறுக்கத்தி கிராமத்தில் பழமை வாய்ந்த Arulmiku ஸ்ரீ Madurabashini Ambal சமேத Arulmiku ஸ்ரீ Kadkapureeswarar ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பந்தகால் முகூர்த்தத்துடன் துவங்கி வாஸ்து சாந்தியுடன் முதல் கால பூஜையுடன் பூர்ணகரி நடைபெற்றது. இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணகிதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து விமான மகா கும்பாபிஷேகம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
எல்லோருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும். அமைதியாக செல்லுகிற எல்லோரும் ஓம் சிவாய சிவாய நம, ஓம் சிவாய சிவாய.